கோட்டை மாரியம்மன் கோயில் திருவிழாவையொட்டி சேலம் மாவட்டத்திற்கு இன்று உள்ளூர் விடுமுறை அறிவித்து ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இன்றைய விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் வரும் 31ஆம் தேதி பணிநாளாக அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சி ஆணையர் கோபிநாத் மீது ஊழல் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நகராட்சி பணிகளில் ஊழல் செய்ததாக ஆணையர் மீது நடவடிக்கை கோரி நகராட்சி இயக்குநரிடம் கவுன்சிலர்கள் மனு அளித்துள்ளனர். திருச்சி மாவட்டம் காட்டூர் பகுதியில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலையை முதல்வர் MK Stalin திறந்து வைத்தார். காட்டூரில் அமைக்கப்பட்ட கலைஞரின் சிலையை சென்னையிலிருந்து ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். விழாவில் அமைச்சர் அன்பில் மகேஷ், எம்எல்ஏக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய பின்னர் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் அமைதி பேரணி நடைபெற்றது. சென்னை அண்ணா சாலையிலிருந்து மெரினா கடற்கரையில் உள்ள கலைஞர் நினைவிடம் வரை திமுக சார்பில் அமைதி பேரணி நடத்தப்பட்டது. அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் இந்த பேரணியில் பங்கேற்றனர். மேட்டுப்பாளையம் குன்னூர் இடையே இயக்கப்படும் மலை ரயில் சேவை இன்று முதல் மீண்டும் தொடங்கியது. மண் சரிவு காரணமாக மலை ரயில் சேவை 1ஆம் தேதி நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இன்று மீண்டும் இயக்கப்படுகிறது. இந்தியா இலங்கைகளுக்கு இடையிலான மூன்றாவது மற்றும் கடைசி ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகிறது. கொழும்புவில் உள்ள மைதானத்தில் 2:30 மணிக்கு தொடங்கும் போட்டியில் இந்தியா இலங்கை அணிகள் மோத உள்ளன. அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR விடுவிக்கப்பட்டதற்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்குகளில் சென்னை உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்க உள்ளது. திருச்சி முதலியார் சத்திரம் பகுதியில் உள்ள தின்னர் தயாரிக்கும் நிறுவனத்தில் இரவில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. ரசாயனம் வெடித்ததால் பற்றி எரிந்த தீயை சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக தீயணைப்பு வீரர்கள் போராடி தீயை அணைத்தனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே புனித பரலோகம் மாதா பேராலயத்தில் விண்ணேற்பு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது.